ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. Main ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கோவூரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு த்ரீ பெட்ரூம் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா வருங்க. நல்ல பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நல்ல ஒரு ரெண்டு கார் விடலாம், அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் பார்த்த மாதிரி உங்களுக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோடனே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைல இருக்குது. கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பைல உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறேன், ஏன்னா நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே முடியுதுங்க. இது டிவி யூனிட். இங்கே வந்து உங்களுக்கு வந்து இது வச்சுக்கலாங்க. இது வந்து தனியாக பூஜை ரூமே உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்க ஒரு மாஸ்டர் பெட்ரூம், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட்டோட உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து set back area. Set back area நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக் ஏரியாவை கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and fifteen lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஸோ இப்பயே வந்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாங்க. ஸோ நல்ல ஒரு பெரிய இது கிரானைட்ல உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா வருங்க. லாபி ஏரியா தாண்டிங்கன்னா இது ஒரு பெட்ரூம் வரும். இந்த பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். இது ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட், நல்லா ஒரு எட்டுக்கு ஏழுன்ற சைஸில் டாய்லெட்டை போட்டிருக்காங்க. இந்த லெவலில் வந்தீங்கன்னா உங்கள் கலர்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய பால்கனி. பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் பால்கனி வித் வந்து இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறீங்க பாருங்க, மெயின் ரோடு எவ்வளோ நியர்பையில் இருக்குது பாருங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு ப்ரைம் லொக்கேஷன் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே கிடைக்காது. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ரேட் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அதனால இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸில் சீக்கிரம் புக்கிங் ஆகிடுங்க. இங்கேயும் வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இது ஒரு நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகாக பண்ணி உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் வச்சுருக்குங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. அட்டாச் டாய்லெட்டு ஃபுல்லாகவே வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நமக்கு ரெடி டு ஆக்குபைலையும் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.